வேலும் மயிலும் சேவலும் துணை. உத்தரப்பிரதேசத்தில் கங்கைக்கரையில் ஏழு முக்தி தலங்களுள் ஒன்றாக விளங்கும் காசி திருத்தலத்தின் மீது அருணகிரிநாதர் மூன்று திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். தாரணிக்கதி பாவியாய் எனத் தொடங்கும் திருப்புகழ். தாரணிக்கதி பாவியாய் வெகு சூதுமெத்திய மூடனாய்மான சாதனை கள வாணியாய் ஊரு மதிமோக தாபமிக்குள வீணனாய் போரு வேல்விழிச்சிய ராகுமாதர்கள் தாமுயற்செய்யும் எது தேடிய நினைவாகி பூரணச்சிவ ஞான காவியம் ஓதுதற்புண வானநேயர்கள் பூசுமைத்திரு நீரிடாயிரு வினையேனை பூசிமைப்பதமான சேவடி காண வைத்தருள் ஞானமாகிய போதகத்தின ஏயுமாறருள் புரிவாயே. வாரணத்தினேயே கராவுமோனே விளைத்திடு போதுமேவிய மாயவர்க்கிதமாக விரிய மருகோனே வாழுமுப்புற வீரதானது நீரளப்புகையாகவே செய்த மாமதிப்பிறை வேணியாரருள் புதல்வோனே மாமதிப்பிறை வேணியாரருள் புதல்வோனே. காரணக்குறியான நீதியர் ஆனவர்க்கு மோனாகவே நெறி காவியச்சிவ நூலையோதிய கதிர்வேலா கானகக்குற மாதை மேவிய ஞான சொற்குமராபராபர கானகக்குற மாதை மேவிய ஞான சொற்குமராபராபர காசியில் பிரதாபமாயுரை பெருமாளே காசியில் பிரதாபமாயுரை பெருமாளே. மாயவர்க்கிதமாக வீரிய மருகோனே மாமதிப்பிறை வேணியாரருள் புதல்வோனே காவிய சிவ நூலையோதிய கதிர்வேலா காசியில் பிரதாபமாயுரை பெருமாளே பெருமாளே.